அன்பர்களுக்கு வணக்கம் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது திருக்கோடீஸ்வரர் திருக்கோயில் தான் இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம் அதோட தொடர்ச்சி தான் இது இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும் பதிவு ஒன்றோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் கமெண்ட்ஸில் வாழ்த்திய அன்பர் அனைவருக்கும் நன்றி இத்திருத்தலத்து மூலவர் கோடீஸ்வரர் கோடிநாதர் தாயார் திரிபுர சுந்தரி வடிவாம்பிகை தலவிருஷம் பரம்பு தீர்த்தம் சிருங்கோத்பவ தீர்த்தம் காவிரி நதி புராணப் பெயர் வேத்ரவனம் திருக்கோடிக்காவல்ன்ற ஊரில் இருக்குது தஞ்சாவூர் மாவட்டத்தில் தேவார பாடல் பெற்ற காவிரி வடக்கரை தலங்களில் இது முப்பத்தி ஏழாவது தலம் இந்த கோயிலோட தலசிறப்பு ரொம்ப பெருசு அதனால் பதிவு ஒன்றில் தலசரிப்பு சொல்லியிருக்கோம் அதோட தொடர்ச்சி தான் இது இந்த கோயிலில் நவகிரகம் கிடையாது விதியின் பயனை யாராலும் மாற்ற முடியாது ஆனால் குறைக்க நிச்சயம் முடியும் விதியினால் கஷ்டப்படுபவர்கள் இத்திருத்தலம் வந்து தரிசித்தால் அதன் பாதிப்பு குறையும் திருக்கோடீஸ்வரர் கருவறை சுற்றின் அருகில் கோவிலின் தல விருட்சமான பரம்பு மரம் உள்ளது அடுத்து அஷ்டபுஜ துர்கை வலக்கைகளில் சூலம் வானம் கத்தி சங்கு இடக்கைகளில் சக்கரம் வில் கேடயம் ஆகியவையும் உள்ளன இடக்கை ஒன்றை தொடையில் ஊன்றியுள்ளார் துர்கையை ஒட்டி சண்டிகேஸ்வரர் சந்நிதியும் புஷ்கரணியும் உள்ளது இதை கடந்து சென்றால் பிரம்மாவுக்கு தனி சந்நிதி உள்ளது சோழ மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த செம்பியன் மாதேவி எடைக்கு எடை பொற்காசுகளை வழங்கி நேர்த்தி கடன் செலுத்தும் வழக்கத்தை தோற்றுவித்துள்ளார் திருக்கோயிலில் மந்திரங்கள் தவறான கொள்கைக்கு பயன்படுத்தப்பட்டதால் மந்திரங்கள் மீதே கோபப்பட்டார் துர்வாசர் மந்திரத்திற்கு சாபம் கொடுத்தார் மூன்று கோடி மந்திரங்களும் சாபு விமோச்சனம் பெற்ற இத்திருத்தலம் வந்து சிவனின் முன்னிலையில் சரியாக உச்சரிக்கப்பட்டு சாப விமோச்சனம் பெற்றன அதேபோல் மூன்று கோடி தேவர்களும் இத்தல இறைவனை செய்துள்ளனர் எனவே இத்தல இறைவனின் திருநாமம் கோடீஸ்வரர் என்றும் ஊர் திருக்கோடிக்கா என்று அழைக்கப்படுகிறது திருக்கோடி மந்திரங்களுக்கு சாய்ஜய முக்தி கிடைத்ததால் இத்தலத்தின் மகிமையை விளக்கும் வரலாறு ஆதிசைவ ருத்ரகோடி சம்ஹிந்தை என்ற சிவபுராணத்தில் சாய்ஜெய காண்டத்தில் முப்பத்தி மூன்று அத்தியாயங்களில் விரிவாக்கப்பட்டுள்ளது கிருதயுகத்தில் பன்னிராயிரம் ரிஷிகளும் மூன்று கோடி மந்திர தேவதைகளும் சாயுஜ் முக்தி அடையும் பொருட்டு வேங்கடகிரியில் வேங்கடமுடையான் திருச்சந்நிதியில் மந்திரங்களை கோஷ்டித்து கொண்டிருந்தனர் அச்சமயம் அங்கு வந்த துர்வாச மகரிஷி இவர்கள் நோக்கத்தை அறிந்து பிரகாசித்தார் பின் அவர்களை பார்த்து சாயுஜ முக்தியை தருவதாலோ அல்லது மந்திர சக்தியாலோ பெற முடியாது ஞானத்தால் மட்டும்தான் பெற முடியும் குருவிற்கு பணிவிடை செய்து அவரது ஆசியை பெற்று அத்தியாத்தம வித்தையை பயின்று பிரம்ம ஞானம் பெற்று பின் பரமேஸ்வரன் தான் அனுகிரக ஞானமுக்தி பெற முடியும் என்று கூறினார் இதை கேட்ட மந்திர தேவதைகளுக்கு கடும் கோபம் வந்தது தங்கள் வலிமையை பழித்த துர்வாசரை தூற்றினர் முக்தியடைய எங்களுக்கு சக்தி இல்லை என்கிறீர்களா வெங்கடாச்சலபதியை குறித்து தவம் செய்து இக்கணமே தாங்கள் முக்தி அடைவோம் என்று சூருழைத்தனர் தம்மையும் பிரம்ம வித்தையையும் அவமதித்த மந்திர தேவதைகளை நீங்கள் பல பல ஜென்மங்கள் எடுத்து துன்பப்பட்டு இறுதியில்தான் முக்தி பெறுவீர்கள் அதுவும் இந்த சேத்திரத்தில் கிடையாது வெங்கடாச்சல பெருமாளும் அதை உங்களுக்கு அளிக்க முடியாது என்று துர்வாசர் சபித்தார் துர்வாசருடைய கோபத்தை பொருட்படுத்தாத மந்திர தேவதைகள் தாங்கள் சாபம் செய்தது போல் திருமையிலேயே தங்கி புஷ்கரணியில் ஸ்ரீ நாராயணனை குறித்து கடும் தவம் புரிய தொடங்கினர் ஆனால் பன்னிராயிரம் ரிஷிகள் துர்வாசருடைய அறிவுரையை ஏற்று அவரை பின்தொடர்ந்து காசிக்கு சென்றனர் அங்கு மணிக்கர்ணையில் நீராடி டுண்டி கணபதி விஸ்வேஸ்வரன் விசாலாக்ஷி பிந்துமாதவர் மற்றும் காலபைரவரை தரிசனம் செய்தனர் மகா எதை உபதேசம் செய்வது என்று துர்வாசகர் சிந்தித்துக் கொண்டிருக்கும் சமயம் விஸ்வநாதரை வேதவனேஸ்வரர் அதாவது திருக்கோடீஸ்வரர் அவரது கனவில் தோன்றி மகாரிஷிகளுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து அத்தியாதம வித்தையை கற்றுத்தரும்படி ஒரு மாதம் காசில் தங்கிவிட்டு பின் மகரிஷிகளுடன் திருக்கோடிக்கா வரும்படி கட்டளையிட்டார் அவ்வாறே துர்வாசர் திருக்கோடிக்கா தலத்திற்கு வந்து சேர்ந்தார் பின் திருக்கோடீஸ்வரரின் ஆணைப்படி மகரிஷிகளுக்கு சிருங்கோத்பவ தீர்த்தத்தில் ஸ்தானம் செய்வித்து அத்தீர்த்தத்தினை சிறிது கையில் எடுத்துக்கொண்டு அவர்களோடு முக்கோடி மந்திர தேவதைகள் கடும் தவம் புரியும் இடமான திருமயிலைக்கு வந்தார் அப்பொழுது ஸ்ரீ கோடீஸ்வரர் அம்பாள் திரிபுரசுந்தரி மற்றும் இரு புத்திரர்கள் பரிவாரங்களுடன் வந்து திவ்ய தரிசனம் கொடுத்தனர் சுவாமியின் முன்னிலையில் துர்வாசர் தன் கையில் கொண்டு வந்திருந்த சிருங்கோத்பவ தீர்த்தத்தை பன்னிரெண்டாயிரம் ரிஷிகளுக்கும் தலையில் தெளிக்க அப்பொழுது ஒரு ஜோதி தோன்றி முனிவர்கள் யாவரும் அதில் ஐக்கியமானார்கள் அவர்களுக்கு ஞானமுக்தி கிட்டிவிட்டது இதை கண்ணுற்ற மந்திர தேவதைகள் துர்வாசரை பார்த்து உங்கள் முயற்சியாலோ பரமேஸ்வரனின் அருளாலோ மகரிஷிகளுக்கு ஞானமுக்தி கிடைக்கவில்லை அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனால்தான் அவர்களுக்கு கிட்டியது நாங்கள் எப்படியாவது நாராயணனிடமிருந்தே சாயுஜ முக்தியை பெற்றுக்கொள்வோம் என்று கூறினார்கள் மந்திர தேவதைகளின் கர்வம் இன்னும் அடங்கவில்லை என்பதை கண்ணுற்ற துர்வாசகர் மிக்க கோபம் கொண்டு அங்கிருந்து சென்றுவிட்டார் சுவாமி புஷ்கர்ணியில் கரையில் தவமிருந்த திருக்கோடி மந்திர தேவதைகளுக்கு பல இடையூறுகள் ஏற்படவே அவை அங்கிருந்து புறப்பட்டு பத்திரிகாச்சாரம் நைமிசாரண்யம் துவாரகை கோஷ்டிபுரம் முதலிய தலங்களுக்கு சென்று அங்கு தவத்தை தொடர்ந்து கொண்டிருந்தன ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் முன் நாராயணன் தோன்றி நீங்கள் துர்வாசரை விரோதித்து கொண்டு அவரது கோபத்திற்கு ஆளானது மிகவும் தவறு என்னால் உங்களுக்கு முக்தி தர இயலாது பரமசிவனால் தான் அது சாத்தியம் ஆகியவை அவரை வழிபடுங்கள் என்று கூறினார் மாற்றமடைந்த முக்கோடி மந்திர தேவதைகள் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்றபோது முனி தோன்றி பரமேஸ்வர பிரசாதத்தால் மட்டுமே ஞானமுக்தி பெற முடியும் என வலியுறுத்தினார் போன்றே இவரும் கூறியதை கேட்டு கோபமடைந்த மந்திர தேவதைகள் நாரதையும் இழிவாகப் பேசினர் நாரதர் அவர்களை பார்த்து நீங்கள் நூறு ஜென்மங்கள் மீண்டும் பிறந்து கடைசி ஜென்மத்தில் ஸ்ரீமன் நாராயணனின் அனுகிரகத்தால் முக்தி பெறுவீர்கள் என்று கூறி மறைந்து விடுகிறார்கள் இதை கேட்டு ஓரளவு சமாதானம் அடைந்த மந்திர தேவதைகள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் ஸ்ரீ நாராயணனை குறித்து தவமிருந்துவிட்டு விட்டு கடைசியாக ஸ்வேத தீவிற்கு வந்தடைந்தனர் இவர்களது தீவிர தவத்தை கண்ட நாராயணன் என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்தார் வீரபத்ரரிடம் செய்தியை கூறி ஆலோசனை கேட்டார் வீரபத்ரர் அவரிடம் திருக்கோடிக்கா தலத்தின் மகிமையை எடுத்து கூறினார் இந்த ஜகத்தில் பாவக பாவகஷேத்திரம் ஒன்று உள்ளது அதில் பிப்பள விருட்சம் அதாவது அரசமரம் அதிக உத்தமமாக விளங்குகிறது அங்கு சர்வேஸ்வரன் திருக்கோடீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீ ஸ்ரீ திரிபுர சுந்தரி தேவியுடன் அபிர்பதித்திருக்கிறார் அங்கே சிருங்கோத்பவ தீர்த்தம் சித்திரகுப்த தீர்த்தம் யமதீர்த்தம் தீர்த்தம் குபேர தீர்த்தம் அக்னி தீர்த்தம் துர்கா தீர்த்தம் பூத தீர்த்தம் காளி தீர்த்தம் நிர்ணதி தீர்த்தம் என்ற மகா தீர்த்தங்கள் உள்ளன இங்கு பரமசிவனை ஆதரித்து தர்ம அர்த்த காம மோஷ என்ற நான்கு தேவதைகள் ஸ்ருதி பெற்றன ஜமத்கனி முனிவரின் புதல்வரான பரசுராமர் தன் தாயை கொன்றதால் ஏற்பட்ட மாத்ருசக்தி தோஷம் ஸ்ரீராமருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் பிரளம்பாசுரனை கொன்றதால் பலராமருக்கு நேர்ந்த பாவம் தட்ச யாகத்தில் பல பேரை கொன்றதால் எனக்கும் காளிக்கும் ஏற்பட்ட மகா ஹத்யா பாபம் இவற்றைக்கெல்லாம் திருக்கோடி கா ஸ்தலத்தில் தான் பாப நிவர்த்தி கிடைத்தது என்று வீரபத்ரர் பெருமாளிடம் கூறினார் இந்த கோயிலோட சிறப்பு ரொம்ப பெருசு அதை முழுமையாக சொன்னால் இந்த பதிவோட நீளம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் முக்கோடி தேவதைகளும் எப்படி சாப விமோச்சனம் பெற்றார்கள்ன்றத மற்றொரு பதிவில் பார்ப்போம் இந்த கோயிலை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த தலம் இது நாம் பார்க்க வேண்டிய கோயிலில் மிகவும் முக்கியமான தலம் இது சிறப்பு வாய்ந்த வரலாற்று மிக்க புராண கதைகள் நிறைந்த தலம் ஆயிரத்தி எட்டு ஈஸ்வரனால் சூழப்பட்ட தலம் இது சனி பகவானும் யமனும் எதிரெதிர் சந்நிதியில் இருக்கின்றனர் அதேபோல் சித்ரகுப்தனும் துர்வாச முனிவரும் எதிரெதிர் சந்நிதியில் உள்ளனர் இங்குள்ள சனி பகவானை பாலசனி என்று அழைக்கப்படுகிறார் இவரது தலையில் சிவலிங்கம் உள்ளது காக வாகனத்திற்கு பதில் கருட வாகனம் உள்ளது மங்கு பொங்கு ஸ்மர்ண சனி மூன்றிற்கும் வழிபடக்கூடிய சனி பகவான் இவர் இவ்வூரை ஒட்டி காவிரி நதி உத்திரவாகினியாக தெற்கிலிருந்து வடக்கே பாய்ந்து கொண்டிருக்கிறது விதியின் பயனை யாராலும் மாற்ற முடியாது ஆனால் அதை கண்டிப்பாக குறைக்க முடியும் நாம் இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார் இது அனுபவ ரீதியாக நம்மளால் உணர முடியும் நம்பிக்கையோடு செயல்படுவோம் நன்றி வணக்கம்